வெஞ்சமாக்குடல் இறைவனை வழிபட்டு தென் திசை இருக்கக்கூடிய வீடு பெற்ற தரக்கூடிய தலமாக அந்த கற்குடிங்கிற தலம். அது மலை மேலே இருக்கிறதுனால கற்குடி அப்படின்னு பேர் சொல்லப்படுது. நினைப்பதற்கும் அரிய இனிமையான பெருமான் அவர் மீது இருந்த மிகுந்த விற்பின் காரணமாக சிந்தை நிறைந்து திருப்பதிகம் பாடினார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. தற்போது அது மக்கள் வழக்கில் உய்யக்கொண்டான் மலை அப்படின்னு அழைக்கப்படுது. இறைவன் அதாவது மலை மேலே குடியிருக்கிறதுனால கற்குடி மலை மேல் மருந்துன்னு சொல்லி பாடுவார். இப்படி இந்த தலத்தில் மார்க்கண்டேயரை காப்பாற்றுறதுக்காக இறைவன் யமனை தடுத்து நிறுத்துறதுக்காக கருவறை விட்டு வெளியே வந்தாராம். அந்த சுவாமியுடைய பாதமானது கொடிமரத்துக்கு முன்னால் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. நந்திவர்ம பல்லவ மன்னன் காலத்தில் அமைக்கப்பட்ட கோயில் இது.